வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகும் அறிவும் நிறைந்தவர்களாக இருக்கும். செவ்வாய் பகவானின் ஆட்சியில் பிறந்ததால் அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெறுவார்கள். எதற்கும் அஞ்சாமல் போராடும் தைரியம் இவர்களில் காணப்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகம். சிறந்த பக்தியும் நல்ல குணங்களும் திறமைகளும் இவர்கள் உடையவை. தங்கள் கடமைகளை மிகுந்த அர்ப்பணிப்புடன் மற்றும் நேர்மையாக நிறைவேற்றுவர். பேச்சிலும் நடிப்பிலும் நேர்மை, சிந்தனையில் தெளிவு காணப்படும். தங்கள் இனமும் மொழியும் ஜாதியும் மீது அதிக அக்கறை கொண்டிருப்பார்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டிருப்பர். தங்கள் அர்ப்பணிப்பின் பலனாக நினைத்த இலக்குகளை எளிதாக அடைவார்கள். எந்த காரியத்தையும் மிக கவனத்துடன் கையாளும் திறமை இவர்களுக்குள்ளது. சூழ்நிலைக்கு ஏற்ப தமக்கென வளைந்து நெளிந்து செயல்படுவார்கள். தன்னை மதிக்காதவர்களை உடனடியாக வெறுக்கவும் மறக்கவும் தயங்க மாட்டார்கள். பேச்சாற்றலில் திறமை வாய்ந்தவர்கள். அனுபவத்தின் அடிப்படையில் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் முனைப்பும் கொண்டிருப்பார்கள்.
நேர்மையானவர்களாகவும் உயர்வான லட்சியவாதிகளாகவும் விளங்குவார்கள். அவர்கள் பெற்ற ஞானம் ஆழமானதாக இருக்கும். கல்வியில் சிறந்த சாதனை காண்பிப்பார்கள். வாத யுத்தங்களில் திறமையுடன் கலந்து கொள்ளும் காரணத்தால் அரசியலில், சட்டத்துறையிலும் வக்கீல், பேச்சாளர், பரிந்துரையாளராகவும் வெற்றிகரமாக செயல்படுவார்கள். பல துறைகளிலும் கற்றல் ஆர்வம் மிகுந்தவர்கள். இந்நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல மனதோடு வல்ல வீரத்தோடும் வாழ்கின்றனர். கடின உழைப்பாளிகளாக இருப்பதால் தொழிலிலும் வேலைவாய்ப்பிலும் சிறப்பை கண்டு கொள்ளுவர். தனித்துவமான போராட்டங்களுடன் வெற்றி பெறும் மனப்பான்மை உடையவர்கள். பூமி மீது தீராத அன்பு கொண்டவர்கள் என்பதால் இராணுவம், காவல்துறை, சமூக பாதுகாப்பு போன்ற சேவைகளிலும் தமது பங்களிப்பை வழங்குவார்கள். பொறியியல், ஹார்ட்வேர் துறைகளிலும் பணியாற்றி தொழில் வளர்ச்சியை உறுதிப்படுத்துவார்கள். அவர்கள் குடும்பத்தை மிக விரும்புகிறார்கள். கூட்டுக் குடும்பத்தில் வாழ்வதில் மகிழ்ச்சி அடைவார்கள். முன்கோபிகளாக இருந்தாலும் குற்றங்கள் நிகழ்த்துவோருக்கு நீதி நடைமுறைப்படுத்துவார்கள். குடும்ப உறவுகளுக்கான பொறுப்புகளை உணர்ந்து கோபத்திலும் அக்கறையுடன் நடப்பார்கள். தன்னை யாருக்கும் சார்ந்தவனாக நினைக்க மாட்டார்கள். உற்றாரைக் காட்டிலும் அந்நியர்களுடன் அதிக பாசத்தோடும் நட்போடும் இருக்கும் தன்மை இவர்களுக்கு உண்டு. பொய், மோசடி செய்பவர்களை அடுத்தவர்களிடம் தங்கள் வாழ்க்கையிலும் சேர்க்க மாட்டார்கள். ஆரோக்கியம் தொடர்பாக கை, கால்கள் வலி, நரம்பு சிக்கல்கள், இருதயம் மற்றும் இரத்தச் சிக்கல்கள் இவர்களில் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மயக்கம், தலை சுற்றல், இருதய துடிப்பு அதிகரித்தல் போன்றவை மருத்துவ சிகிச்சையை தேவைப்படுத்தும். இருப்பினும் மனநிலை பராமரிப்பில் கவனம் செலுத்தினால் பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். செவ்வாய் பகவானின் ஆட்சியில் பிறந்த மூன்றாம் நட்சத்திரமாக அவிட்டம் படுகின்றது. ராசி நாயகன் சனி பகவான். நேருக்கு நேர் பேசுவோர், ஆனால் மென்மையான மனப்பான்மையுடையவர்கள். பெற்றோர்களை கடைசி பெருமானாக கருதி கடைபிடிப்பர். பொன், வெள்ளி ஆபரணங்களில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். கலைகளை கற்றுத் தேர்ந்தவர்கள். ஒழுக்கமும் துணிச்சலும் கொண்டவர்கள். விமர்சனங்களை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அழகு, அறிவு, அடக்கத்தை ஒரே நேரத்தில் பெற்றவர்கள். எந்த நிலையிலும் கழவமாக வாழ வேண்டும் என்ற விருப்பம் அதிகம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாமல் இருக்கிறார்கள். அடுத்தவர்களிடம் அக்கறை காட்ட தயவு கேட்க மாட்டார்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் வல்லவர்களுக்கு வல்லவர்களாகவும் நியாயமாக நடப்பார்கள். வீண் சண்டையை விரும்பாதவர்கள். பல போராட்டங்களை கடந்து வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள். துரோகிகளை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். இராணுவத்திலும் காவல்துறையிலும் உயர்ந்த பதவிகளை ஏற்றுக்கொள்ளும் திறமை உடையவர்கள். விருந்தோம்பலில் சிறப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்துடன் இணைந்து வாழ்வதற்கும் விருப்பம் காட்டுவார்கள். ஒருவர் மீது கோபம் இருந்தாலும் கூட தேவையான உதவிகளை வழங்க மறக்க மாட்டார்கள். கடின உழைப்பின் மூலமாக முன்னேற்றம் காண்பார்கள். உறவினர்களைக் காட்டிலும் நண்பர்களுக்கும் அந்நியர்களுக்கும் முக்கியத்துவம் தருவார்கள். நடைமுறைக்கு ஏற்றதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை கொண்டவர்கள். விளையாட்டிலும் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். அனுபவத்தின் பேரில் மற்றவர்களை வழிநடத்துவதிலும் திறமை வாய்ந்தவர்கள். இளம் வயதிற்கு பதிலாக மத்தி வயதில் மனநிம்மதியும் கவலையற்ற வாழ்க்கையும் அவர்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தின் பாதைகளும் தனித்துவம் கொண்டவை. முதல் பாதம் சனி பகவானின் ஆட்சி. ஆடம்பர செலவுகளை விரும்பாத, பசி தாங்க முடியாத, இரக்க குணம் மிகுந்த, உடல் பலம் வாய்ந்த, செல்வாக்கு கொண்டவர்கள். செல்வம் சேர்க்கும் திறமை அதிகம். இரண்டாம் பாதம் சனி பகவான் ஆட்சி. உண்மையை பேசும், ஆனால் சில நேரங்களில் வஞ்சக மனப்பான்மை உள்ளவர்கள். சிந்தித்து செயல்படுவோர். ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள். விடா முயற்சி கொண்டவர்கள். தர்மப் பணிகளில் ஈடுபடும் தன்மை. மூன்றாம் பாதம் சனி பகவானின் ஆட்சி. நல்ல குணங்களை உடையவர்கள். மனோதைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகம். உடல் மெலிதாகவும் சிவந்த நிறம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நான்காம் பாதம் சனி பகவானின் ஆட்சி. செயல்களில் ஆராய்ச்சி, அதிர்ஷ்டம், சாத்தியமில்லாத எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கின்றனர். கருவம் கொண்டவர்கள். துணிச்சலுடன் செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்கா கீழக்குறுக்கையில் அமைந்த அருள்மிகு பிரம்ம ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில் ஆகும். தாயார் புஷ்பவல்லி. இக்கோயிலுக்கு avittam nakchatram பிறந்தவர்கள் தங்கள் தோஷங்களை அகற்றி கல்வியில் சிறந்து விளங்கி திருமண தடைகளை நீக்கி குடும்ப ஒற்றுமையை வளர்க்க பிரார்த்தனை செய்து வருகின்றனர். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.